காவோலையை பார்த்து சிரிச்சதாம் குருத்தோலை அப்படின்னா காய்ந்த ஓலையை பார்த்து சிரித்ததாம் குருத்தோலை. ஒரு பனைமரம், அதுல காஞ்ச ஓலையும் இருக்கு, புதுசா அப்படியே தளிர் விட்டு அழகா அப்படியே அடிக்க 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 அடி ரொம்ப அழகான குருத்தோலை இருக்கான். அது இந்த காஞ்ச ஓலை எப்ப விழுமோன்னு இப்படி காத்துல ஆடின்னு இருக்கும்போது இது சிரிச்சுதான். அப்ப அந்த பழுத்த ஓலை கேட்டுதான், ஏன் என்னை பார்த்து சிரிக்கிற அப்படின்ன பொழுது, இது பார், உன்னால என்ன முடியும், நான் பாரு எப்படி பள பள பளன்னு எப்படி இருக்கேன் பாரு, நீ காஞ்சு போய் கிடக்க, எந்த நிமிஷம் வேணா கீழே விழுந்துருவ அப்படின்னு சொன்ன பொழுது அப்ப அந்த குருத்தோலை சொல்லிச்சான், இதை நீங்க எப்படி ஓலை பேசுவோம் அப்படின்னு பார்க்க கூடாது. ஒரு வயதானவரும் ஒரு வாலிபனும் இன்னைக்கு பேசிக்கிறாங்கல்ல, அப்படி நீங்க நினைச்சு பாருங்க. தாத்தா உன்னால ஒண்ணும் முடியாது தாத்தா, நீ எல்லாம் ஓல்டு, நானும் உன்னை போல் வாலிபனாகத்தாண்டா இருந்தேன், காவேரி இக்கரையிலேருந்து அக்கறைக்கு நீஞ்சி போய் காலேஜில் படிச்சிருக்கேன், இன்னைக்கு வயசாச்சு நடக்க முடியல, கொஞ்சம் அந்த கைத்தடியை எடுத்து கொடுன்னு சொன்னதுக்கா இந்த பேச்சு அப்படிம்பார் அவர். ஆனா அவனுக்கு அந்த இளமை, இந்த மிடுக்குன்னு சொல்லுவாங்க தெரியுமா, இள வயசுல ஒரு திமிரு இருக்கும். என்னால எல்லாம் முடியும்டா, மாடியிலேருந்து குதிப்பியா குதிப்பேன், இங்கேருந்து இதை பண்ணுவியா பண்ணுவேன், தாத்தா அதை விட பண்ணியிருப்பாரா இருக்கும். ஆனா அந்த முதுமைன்னு வரும்பொழுது உடம்பில் தளர்ச்சி ஏற்படும், நரை திரை மூப்பு, அதுக்கப்புறமா சாக்காடு, அந்த மாதிரி நேரத்துல இருக்கிற பொழுது உங்களால அதெல்லாம் முடியாது தாத்தா, நீங்க இதெல்லாம் ட்ரையே பண்ணாதீங்க, சும்மா என்னமோ பெரிய இளவட்டம் மாதிரி அப்படின்னு அந்த சுள்ளுன்னு பேசுறாங்க பாரு. அப்போ அந்த தாத்தா சொல்லுவாராம், உனக்கு ஒரு நாள் வரும், நீயும் காவோலையாக போவாய், அந்த மாதிரி என்ன மாதிரி காஞ்சு நடக்கிறதுக்கு கூட முடியாம ரெண்டு பேர் உதவியோடு நீ நடக்க வேண்டி வரலாம், பல்லு இல்லாமல் போகலாம், கண்ணு தெரியாமல் போகலாம். அப்ப உன்னுடைய பேரன் உன்னை சொல்லும் பொழுதுதான் இன்னைக்கு நீ என்ன சொல்றதோட தாக்கம் புரியும்டா அப்படின்னு சொல்லுவாராம். ஆன்னுட்டு தான் போவான். அப்ப கூட ஓ அப்படியா தாத்தா, I am சாரின்னு சொல்லலாம்ல, சொல்ல மாட்டாங்க. பார்த்துருக்கேன், எல்லாரையும் பார்த்துருக்கேன். அந்த அந்த இளமை திமிர் சிறிது சிறிதாக ஒரு கல்யாணம் ஆனவுடனே ஓரளவு அந்த திமிர் குறையும். அப்புறம் 2-3 குழந்தைகள் பிறந்து அதுகளை பள்ளிக்கூடத்துக்கு சேர்த்து நீ இருக்கிற சம்பளத்தை கொடுத்தன நடத்துற பொழுது அந்த பழைய திமிரெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கி அந்த குழந்தைகளுக்கு நீ கல்யாணம் பண்ணி காலேஜில் சேர்த்து நீ முதியவனாகும் பொழுது உன்னுடைய பேரன் சொல்லுவான், உன்னால ஒண்ணுமே முடியாது தாத்தா, நீ எப்படித்தான் இதெல்லாம், நீ இதெல்லாம் எதுக்கு ட்ரை பண்றேன்னு அவன் சொல்லும் பொழுது ஒரு ஃபிளாஷ்பேக் வரும். எப்படி, அன்னைக்கு நான் என் தாத்தாவை கேலி பண்ணினேன், இன்னைக்கு என்னுடைய பேரன் என்ன கண்ணா பின்னான்னு பேசுறான், நானாவது சுமாரா பேசினேன், இவன் கண்ணா பின்னான்னு பேசுறான். இதுதான் வாழ்க்கை. ஆகையினால முதியவர்களை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் என்னெல்லாம் சாதிச்சுட்டு இந்த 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 பருவத்துக்கு வந்திருக்காங்கிறத நீங்க கொஞ்சம் யோஜனை பண்ணீங்கன்னாக்க நீங்க இந்த மாதிரி பேச மாட்டீங்க, பேசவும் கூடாது.